ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் மீன் தான் வாங்கியிருக்கேன். இந்த மீன் வந்து எனக்கு ஐநூறுரூவா ஆச்சு. வீட்டு பக்கத்துலேயே வந்துச்சு. அந்த மீன்கார்ட்ட தான் நான் மீன் வாங்கினேன். பாருங்கள், நெய் மீனும் ஏதோ ஒரு வேறு ஒரு மீன் சொன்னாங்க, எனக்கு பேர் மறந்துருச்சு. தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் தான் நான் அரைச்சி ஊற்றுவேன். அப்புறம் குழம்பு மசாலா தூள் போட்டு தாளித்து புளியை ஊற்றி வச்சிட வேண்டியதான். நீங்கள் தேங்காய் அரைக்கும்போது ப வெங்காயம் அரைச்சிங்கன்னா குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். அதை குழம்பு வச்சு முடித்தாச்சு. அந்த மெத்தடில் தான் எப்பவுமே குழம்பு வைப்பேன். டேஸ்ட்டாக தான் இருக்கும். பக்கத்து வீட்டிலலாம் சொல்லுவாங்க குழம்பு நல்லா வாசனையாக இருக்குன்னு. மீன் வறுத்துருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மெத்தடில் செய்யுங்க, நல்லா தான் இருக்கும். நான் மசாலா எப்போவுமே கடையில் வாங்கவே மாட்டேன், வீட்டில் தான் வாங்குவேன். வீட்டில் தான் அரைச்சி செய்வேன். இது வந்து வீட்டு மசாலா தான்.